வணக்கம். எனக்கு இந்த அரிய வாய்ப்பினை தந்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எமது நன்றிகள் பல. என் பெயர் ஆ.நா. சக்தி குருசாமி. நான் நாசுவிவி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு பயில்கின்றேன். எமது பள்ளி திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பாரதியாரின் புதிய ஆத்திச்சூடியில் நான் எடுத்துள்ள தலைப்பு சீறுவோர்ச் சீறு. இப்போது என் கதைக்குள் நுழைவோமா? பூங்குடி ஓர் அழகிய கிராமம். அங்கு பல தொழில்கள் செய்யும் பல வகையான மக்கள் வசித்து வந்தனர். அங்கு ஒரு செல்வாக்கு மிக்க குடும்பம் இருந்தது. அது ஆங்கிலேயர்களின் கொடுமையாட்சி நடந்த காலம் என்பதால் அக்குடும்பத்திலிருந்து பலர் பலவிதமான போராட்டங்களுக்கு சென்றனர். அதில் பெரும்பாலானோர் கைது செய்யப்பட்டனர். சிலர் வீர மரணம் அடைந்தனர். இதனால் ஆங்கிலேயர்களுக்கு அக்குடும்பத்தின் மீது கோபம் அதிகமானது. ஒரு நாள் இரவு 5 ஆங்கிலேயர்கள் அவர்கள் வீட்டினுள் புகுந்தனர். அவர்கள் வீட்டினுள் புகுந்து வீட்டில் உள்ள அனைவரையும் கொன்றனர். அதில் ஒரு சிறுவன் மட்டும் தப்பினான். அவனின் பெயர் வேங்கன். சிறுவயதிலிருந்தே பயத்துடன் தனக்கு கிடைத்த வேலைகளை செய்து கொண்டு வளர்ந்தான் வேங்கன். அவனுக்கு 20 வயது ஆனது. ஆங்கிலேயர்கள் மீதான தன் கோபத்தை சிறுவர்கள் மீதும் ஊர் மக்களிடமும் காண்பித்தான். இதனால் அவனை கண்டாலே அவ்வூர் மக்களுக்கு பிடிக்காது. இதேபோல் ஒரு நாள் அவன் செய்யும் போது அவ்வூர் மக்கள் ஒன்று கூடி அவனை கடுமையாக தண்டித்தனர். இதனால் அப்போதுதான் அவன் தன் தவறை உணர்ந்தான். இதற்கு என்ன செய்யலாம் என்று எண்ணினான் அவன். அப்போதுதான் சரியாக நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக இந்திய படையை திரட்டி கொண்டிருந்த தருணம் என்பதால் அதில் சேர முடிவு செய்தான். அதற்கு பின் நடந்த பல போராட்டங்களில் ஈடுபட்டு வெற்றி பெற்றார். இறுதியாக 1947இல் இந்தியா சுதந்திரமடைந்ததைக் கண்டு பெருமகிழ்வு கொண்டார். நன்றி.